மத்திய பேருந்து நிலையம் வந்து சின்னாப்பள்ள சித்திர பேருந்து நிலையம் வந்து லாலுடி போகிறது அரியலூர் போகிறது கரூர் போகிறது அது போன்ற பேருந்துகள் இந்த இந்த பணி இந்த பேருந்து நிலையமும் இயங்கி கொண்டு தான் இருக்கும் எனவே உள்ளூரில் இருக்கிற பேருந்துகள்லாம் இந்த பகுதியில் இயங்கி கொண்டு இருக்கும் வெளியூரிலிருந்து நேரடியாக செல்கிற பேருந்துகள் அங்கே செல்லலாம் அதான் விஷயம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு மிக்சுரேட்டர் போன்ற மா வேலை மட்டும் பாக்கியிருக்கு ஏசி வேலை கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது எல்லா இடத்துலையும் குடி தண்ணீரும் கழிவறை வசதியும் செய்ய சொல்லியிருக்கோம் எல்லா இடத்துலையும் டீ ஷாப்ஸ் உடனே கிடைக்கிறதுக்குள்ள அந்த வலியும் செய்ய சொல்லியிருக்கோம் ஏனாண்டா ஒரு நாளைக்கு எங்களுடைய கணக்கு ஆரம்பத்திலே ரெண்டு லட்சம் மக்கள் வந்து செல்கிற இடமாக இருக்கும் எனவே அனைத்து அடிப்படை வசதியும் செய்துவிட்டு திறக்கலாம் என்பதற்காக தான் தலைவர் முதலமைச்சர் ரெண்டு போன வாரம் கேட்டார்கள் எப்போது முடியும் வந்து வேகம் வேகமாக முடித்து கொண்டு இருக்கிறோம் வர பதினெட்டாம் தேதி அதுக்காக ஒரு கான்ட்ராக்டர்ஸ் கூட்டம் எப்போ முடித்து ஃபிக்ஸ் பண்ணறதுக்காக முடிச்சு விட்டுருவோம் பள்ளிக்கூடிய வலிகளாக அது இப்போ தான் கேட்டுருக்காங்க கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க அது வந்து அவங்க என்ன சொல்லிட்டாங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது அது வந்து மாநகராட்சிக்கு ஒப்படைச்சாங்கன்னா மாநகராட்சியில் சில மாறுதல் பணி செய்ய வேண்டியிருக்கு ரொம்ப சின்ன சின்ன கடையாக இருக்குது மாடியிலெல்லாம் கடை எடுத்துகிட்டு போக முடியாது மாவட்ட ஆட்சியர் ஒரு சிறந்த வல்லுநரை வச்சு கடையை பெருசாக்கி வெகுவாங்க வியாபாரம் செய்கிற அந்த புகையை செய்வார்கள்னால் அந்த கல்லுக்குடியும் உடனடியாக மக்கள் பயன்பாடு பஸ் ஸ்டாண்டு திறந்தவொன்னா அதுவும் வந்துடும் பயன்பாட்டுக்கு வந்துடும் இல்லை அது எவ்வளவு தெரியல கலெக்டர் எதாவது வச்சிருக்காங்க நான் ஒன்றும் பார்க்கல பார்த்துட்டு சொல்கிறேன் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டுக்கு பிஜேபிக்கார்கள் சார் இந்த தடவை தமிழ்நாடு பேரே சொல்லு அதுதான் முதலமைச்சர் சொன்னார் கடந்த வருடம் சொல்லவில்லை இந்த வருடம் சொல்லவில்லை முதலமைச்சர் நேரடியாக கேட்டுக்கொண்டு ஜனங்க ஏதோ ஒரு சில திட்டங்களுக்கு பணம் தந்துக்காது முழுமையாக பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அதுதான் தலைவர் அவர்கள் எடுத்து சொன்னார்கள் தமிழ்நாடுங்கிற பேரே வரல எப்படி திருச்சிக்கு இந்த மெட்ரோ கேட்டுருக்காங்க நீங்கள் யாரும் வலியுறுத்தது இல்லை வாழ்க்கை இல்லைங்க வலியுறுத்தி எழுநூற்றி ஐம்பது பிஜேபிக்காரங்க கொடுக்குறது அவங்க கொடுத்த செய்கிற மெட்ரோவுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க தலைவர் நேராக கட்டுறதுக்கு ஆறாயிரம் இருபதாயிரம் கோடி கேட்டால் ஆறாயிரம் கோடி கொடுக்குறாங்க இப்போ கோவையும் மதுரையும் முன்னுரிமை எடுத்து திருச்சி எடுக்கிறதுக்கு எழுநூற்றைம்பது கோடி அதுக்காக ஆய்வு பண்ணுறதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தான் பேப்பர்லேயும் போட்டாங்களே அண்ணாமலை வந்து குரு பிடித்த இரும்பு கையை செஞ்சு சூட்டிங் காட்டுறாரு அவர் என்றைக்கு அதை ஆட்சியும் தலைவரையும் நல்லா சொல்லியிருக்காரு என்றைக்குமே அவர் சொன்னதில்லை நல்லா சொன்னதில்லை அவர் எல்லாம் என்னென்னமோ பேசுகிறார் ஆனால் அவர் சொன்னது எதுவுமே நடக்கலை அவர் என்ன சொல்கிறாரு உங்களை அகற்றிக்கலான்னு சொல்கிறாரு அவர் நினைக்கிறது எதுவும் நடக்க போகிறதில்ல திரும்பவும் முதலமைச்சர் நம் தளபதி தான் வருவார் மக்கள் நல்லா இருக்கிறாங்க இப்போ கூட மாணவர்கள்ட்ட பேசும்போது இந்த மாதிரிலாம் ஒரு வரவேற்பு மாணவ மாணவிகளுக்கு முதலமைச்சருக்கு இருக்கிற வரவேற்பு யாருக்குமே இருந்ததுதான் மீண்டும் கழகம்தான் தான் வரும் தளபதி தான் முதலமைச்சர் ஆவார் பேர் கூட்டு சேர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை மக்களோடு நாங்கள் இருக்கிறோம் மும்மொழி கொள்கையை தான் நிதி தரப்படும் அதான் கொடுக்கலையா நம்ம கொடுக்கலையா ஏற்றுக்கொள்ள முடியும் சொன்னோன்னா ரெண்டாயிரம் கோடியே வேற மாநிலத்துக்கு கொடுத்தாங்க நம்ம கொடுக்கலையா ஆமா அதான் சொல்லியிருக்காங்க வேற ஊருக்கு கொடுக்குறாங்க அதாவது நிதி பற்றாக்குறையை ஏற்படுத்தி அரசுக்கு நெருக்கடியை உண்டு செய்கிறார்கள் ஆனால் அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்தா என்னமோ அவங்க தான் பூரா தமிழ்நாட்டுக்கே செய்கிறது மாதிரி ஒன்று கூட செய்யாமல் இது மாதிரி பேசிகிட்டு தான் இருக்கிறாங்க இதுதான் சொல்லுங்கள் வழக்கு தொழிலாளர்லாம் முதலமைச்சர் பாருங்கள் நாங்கள் கேட்ட கால் நீங்கள் அதுக்கு தான் உங்களுக்கு நான் பார்த்து